Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமையின் காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மற்ற அனைத்து விதமான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய அந்த மேஷம் முதல் மீனம் வரையிலான லிங்க் நான் வரிசையாக 12 லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் உங்களோட ராசியை நீங்க கிளிக் பண்ணிட்டு உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்களா அவங்களும் அந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. அப்படின்னா நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ எனவே அனைவருமே அதை முயற்சி செய்யுங்கள். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் 2022ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் காலை 9:17 வரை இருக்கிறார். அதன் பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. 9 குடையவன் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுது. மேலும் 5 குடையவன் 11இலிருந்து ராசியை பார்க்கிறார். பின்பு காலை 9:17 பிறகு 12க்கு நகர்கிறாருங்க. இது தவிர 4 7 குடைய புதன் பகவான் 10ஆம் இடத்தில் கேந்திரம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க சந்தித்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு போய் உறவினர்களை நீங்க பார்ப்பீங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல இனிமையான கலகலப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. இந்த தினம் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. ஏதாவது சுற்றுலாவுக்கு நீங்க பிளான் பண்ணிக்கலாம். முக்கியமா குழந்தைகளுக்கு உங்களோட லைஃப்ல வந்து என்ஜாய்மெண்ட்டான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே குழந்தைகளுக்கு ஏதாவது சுற்றுலா போறது மாதிரி விஷயங்கள் வந்து சிறப்பாக கைகூடும். ஒருவேளை நீங்க மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்விக்கான நல்ல ஒரு உதவிகள் கிடைக்குங்க. உயர்கல்விக்காக நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் என்னென்ன நன்மை வேணுமோ எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
புதுசா பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. முன்னோருடைய சொத்துக்கள் முறையாக உங்களுக்கு அதிகமான லாபகரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தென்படுது. எனவே முன்னோர் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களும் இன்னைக்கு உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபார போட்டிகளை நீங்கள் சிறப்பாக சமாளித்து வியாபாரிகள் நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இந்த தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அதற்காக முயற்சி பண்ணுங்க. மன அழுத்தம் உங்களுக்கு ப்ரெஷர் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை நீங்க வந்து வெற்றி கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பா ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மன நிம்மதியை ஏற்படுத்தி தருங்க. தியானம், யோகா போன்றவற்றையும் நீங்க செய்யலாம். அதன் மூலமாக உங்க மன உறுதி வந்து அதிகமாகுங்க. சின்ன அளவிலான சிறுதொழில் செய்யறவங்க இன்றைய தினம் நெருக்கமான நபர்களுடைய ஆலோசனைகளை பெற்று இன்றைய தினம் நிதி ரீதியாக நல்ல பலனை பெற முடியுங்க. பணம் உங்களுக்கு நிறைய வகையில மிச்சம் பண்ண நீங்க தகுந்த ஆலோசனைகளை பெற்று இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் அதை செயல்படுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் சட்டுன்னு உங்களுக்கு கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாம். ஆனா இன்றைய தினம் நீங்க திடீர் திடீர்னு மனம் உடைந்து போறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே விரைவிலேயே சரியாகிவிடும் என்பதால் ஒரு பிரச்சனை வந்துட்டா அது சீக்கிரமா நீங்க விரைவாக செயல்பட்டு அதை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களது வேலைக்கான நல்ல ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்றைய அமைங்க. அனைத்து வயதினருக்கும் ஒரு நல்ல செய்திகள், ஒரு நல்ல நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பணம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு தேவைக்கு அதிகமாகவே கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோககரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில உங்களுக்கு சாதகமான நிறைய விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கையிலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள், ரொமான்ஸ் நிறைந்து காணப்படும். ஆனால் இன்றைய தினம் கூடுதல் கவனம் நீங்கள் உங்களது பேச்சில் மட்டும் செலுத்தினீங்கன்னா போதும். தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. இதன் மூலமாக காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இன்றைய தினம் அமையுங்க. தகுந்த நபர்களுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்க. உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் காத்திருக்காங்க. இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஒரு அருமையான பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangal, பொதுவான rasi palangal உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக, ஒரு நண்பனாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்ல பிளானை ஏற்படுத்திக் கொள்ள உதவும் என்பதால் நீங்கள் தினசரி அதை ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா பெறுவதற்காக இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துல நீங்க இன்னும் அதிகமான மகிழ்ச்சியை பெறுவதற்கு அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர், வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆதரவுகளும் உங்களுக்கு உங்களது சகோதர சகோதரிகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க.
இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிற அனைவருக்குமே இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுகள் நிறைந்த நாளாக அமையப்படுறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாளாக, உங்களுக்கு தன வரவு பெருகும் ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ரொம்ப கடினமான சூழ்நிலைகளை கூட நீங்கள் திறம்பட இன்றைய தினம் உங்களது காரியங்கள் மூலமாக நீங்கள் சமாளித்துடுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அந்த விதமான தன்னம்பிக்கை மனசுல இருக்குங்க. உங்களுக்கு அது மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் புதிய நபர்கள் இன்றைய தினம் நிறைய பேர் வந்து அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவு வருங்க. இந்த தினம் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகளை எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதற்கு நல்ல லாபத்தை உங்களால் ஈட்ட முடியும் அதன் மூலமாக. எனவே புதிய முயற்சிகளை இந்த தினம் நீங்கள் செயல்பாட்டில் இறக்குங்கள். கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் பெருகும். இந்த தினம் நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, அண்டை வீட்டார் என அனைவருமே உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். நிறைய பேருக்கு நமது வீடியோ பிடிச்சிருக்குதுங்க உண்மையிலேயே. ஆனால் நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. கீழே அந்த தம்ஸ் அப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் நமது வீடியோ வந்து லைக் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஒரு ஏதுவாக அது அமையுங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பருடைய ராசி வந்து வேற ராசி, மீன ராசி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 விதமான ராசிகளுக்கும் உண்டான தனித்தனி லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். அதை கிளிக் பண்ணுறது மூலமாக எல்லா விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalai பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை வந்து 12 ராசிகள் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் அதில் இருக்கு. ஸோ அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை பற்றி உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுது. உங்களது கருத்துக்கள் எதுவாகனாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்க. மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நமது பொதுவான rasi palangal உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.